ப்ளூபிக்ஸ் நேயர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கம். இன்றைக்கி நம்ம அரசியல் பார்வையில் முக்கியமான விஷயம் ஒன்று அலசுறதுக்காக மூத்த பத்திரிகையாளர் தாரை இளமதி வரேன்னு சொன்னார். காலையிலேருந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம், இன்னும் வரல, எங்கே போனாருன்னு தெரில. அட வாங்க, என்னாச்சு, ஏன் இவ்வளோ லேட்டு?
ஹலோ, வணக்கம். என்ன ரோட்டில் என்ன வரணும்ல, எவ்வளோ தடைகளை தாண்டி வர வேண்டியதாக இருக்குது.
என்ன போலீஸ் உங்களை பிடிச்சிட்டு போயிட்டாங்களாமே, ஏதோ சுற்றி வந்தாங்களா, வேலை வாங்கி கொடுக்கணும், யாரையா ஏமாத்துனீங்களா என்ன?
அப்படியா? யார் சொன்னாங்க?
ஆ, சோர்ஸு சொன்னாங்க.
சோர்ஸா? என்ன சோர்ஸு?
ஆ, ஏங்க எதுவாக இருந்தாலும் சோர்ஸ்ன்னு சொல்லிக்கிறது தானே.
ஆமாம் ஆமாம், நாய் பேய்க்கெல்லாம் இன்றைக்கி சோர்ஸ் இருக்குது. அப்புறம் ரெண்டு நீங்கள் எவ்வளோ பெரிய கிரைம் ரிப்போர்ட்டரு, உங்களுக்கு சோர்ஸ் இல்லைன்னா என்ன அர்த்தம்?
இல்லை, இப்போ யூடியூப்பில் வந்து கிரைமு, என்னை போலீஸ் பிடிச்சிச்சு, என்னை போலீஸ் அடிக்கிறாங்க, போலீஸ்லாம் பொறிக்க மாட்டாங்க, அப்படி இப்படின்னு அடிச்சு விட்டா தானே நம்புறாங்க.
அது ரைட்டு. அதாவது உண்மையான ஜேர்னலிஸ்ட் வந்து இந்த மாதிரி வந்து பில்டப்லாம் பண்ண தேவையில்லை.
தேவையில்ல.
ஏன்னா அவர் அவங்களுடைய ஒர்க்கு தான் பேசும்.
ஆ
சிலருக்கு வந்து ஒர்க்கு வந்து பேசாது.
ஆ
ஸோ தன்னை பில்டப் பண்ணிக்கணும்ல. இது மார்க்கெட்டிங் தான்.
மார்க்கெட்டிங் தான்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இந்த மார்க்கெட்டிங்னு சொன்னோன்னே அதுக்குன்னு இஷ்டத்துக்கு பேசலாமா?
வெயில் இருக்கு, கொஞ்சம் உள்ள போயிடலாமே.
உள்ளே போய் பேசலாமே கண்டிப்பாக.
ஆமாம்.
அப்போ உங்களை போலீஸ்லாம் அரெஸ்ட் பண்ணல?
ஏங்க என்ன ஏங்க போலீஸார் அரெஸ்ட் பண்ணது? ஆக்சுவலாக நீங்கள் சிட்டியில் கிரைம் பார்த்துருக்கீங்க, நானும் சிட்டியில் கிரைம் பார்த்துருக்கேன். சிட்டி கமிஷனர் வந்து காளிமுத்து சார் இருக்கிற காலத்துலேருந்தே நம்ம வந்து கமிஷனர் ஆஃபீஸ்லாம் போயிட்டு வந்துட்டுருக்கோம். ஒரு செய்தியாளர், ஒரு ரிப்போர்ட்டர், இவங்களுடைய வேலை என்னென்னா, என்ன செய்தியோ அதனுடைய பாதிப்பு, அதனுடைய யாருக்கு நம்ம ஆதரவாக நம்ம அந்த செய்தி போகணும்னு நினைக்கிறோமோ அவங்களுக்கு ஆதரவாக நம்ம எழுதுகிறோம். இதோட முடிஞ்சு போகுது அந்த செய்திக்கும் ஒரு செய்தியாளருக்கும் உள்ள தொடர்பு. இல்லை ஏதாவது சந்தேகம் இருந்தால் தான் நம்ம வந்து காவல்துறை அதிகாரியை நம்ம தொடர்பு கொள்வோம். நம்ம வந்து நீங்களும் உங்களுக்கெல்லாம் நல்லாவே தெரியும், கமிஷனர் ஆஃபீஸில் மீட்டிங் நடக்கும்போது எல்லா டிசியும் வருவாங்க இல்லையா?
ஆமாம்.
அடிஷ்னல் கமிஷனர்லாம் இருப்பாங்க. நம்ம இவங்ககிட்ட இருந்தே எடுத்துக்கலாம். ஜாங்கிட்டு அவங்களெல்லாம் இருக்கும்போதுல இருந்தால் பாலகிருஷ்ணன், பாலசுப்ரமணியன் ஒருத்தர் இருந்தார். பாலசுப்ரமணியன் சார்லாம் இருக்கும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாரோடையும் நம்ம அங்கே போட்டிகளை நின்று பேசுவோம். அவ்வளோதான் நம்ம ரிலேஷனு. நம்ம வந்துட்டோம்னா கூட நமக்கு என்னதான் உயரதிகாரி தெரிஞ்சிருந்தா கூட நம்ம அவங்ககிட்ட சந்தேகம் கேட்க மாட்டோம். ஒரு இன்ஸ்பெக்டர்கிட்ட அல்லது ஒரு ஏசி, நம்ம சிட்டியில் வந்து ஏசி அசிஸ்டன்ட் கமிஷனர் இருப்போம்
ஏன்னா கீழே இருந்து இன்வெஸ்டிகேஷன் வந்து அவங்ககிட்ட இருந்தால் நமக்கு டீட்டெயில்ஸ் கொஞ்சம் நிறையா கிடைக்கும்.
தெரியும். ரெண்டாவது, ஒரு ரிப்போர்ட்டர் வந்து நம்மகிட்ட பேசுகிறாங்கன்னு அவங்களும் வந்து உண்மையாக பழகுவாங்க, உண்மையான தகவல் சொல்லுவாங்க. ரெண்டாவது, நாம் ஏமாற்ற மாட்டோங்கிறது அவங்களுக்கு தெரியும். அதாவது ஒரு செய்தியினுடைய முக்கிய நோக்கம் என்னென்னா, நாம் எந்த ஊடகத்தில் பணிபுரிகிறோமோ அந்த ஊடகத்துக்கு விசுவாசமாக இருக்கணும். அந்த செய்தி யாருக்கு பயனளிக்கும் அப்படின்னு பார்த்தா மக்களுக்கு தான் மேக்சிமம். நம்ம எழுத எழுதுகிற செய்தியெல்லாம் அல்லது நம்ம சொல்கிற தகவலெல்லாம் மக்களுக்கு சார்ந்தது தான். தனிப்பட்ட நமக்கு விருப்பம் விருப்பம் கிடையாது. இல்லை ஒரு செய்தியை வச்சுக்கிட்டு நம்ம போய் மிரட்டி கிரட்டி பணம் கேட்குறது அதெல்லாம் நமக்கு வந்து கிட்டத்தட்ட உங்களுக்கெல்லாம் தெரியும். இருபது வருஷமாக முப்பது வருஷமாக ஃபீல்டில் இருக்கிறவங்க எல்லாமே யாரும் இந்த மாதிரி செஞ்சு இந்த யூடியூப் வந்ததுக்கு பின்னால் நான் யூடியூப் பிரபலம், செலிப்ரிட்டி, அப்புறமேட்டு நான் தான் டெய்லி பேசுகிறேன் அநீதிக்கு எதிராக அப்படின்னு. இப்போ இருக்கிற இந்த சில்லு வண்டுகளுக்கு மேலெல்லாம் மிகப்பெரிய ஜாம்பவான்கள்,
ஏற்கனவே நிறைய பேர் பொங்குனவங்கலாம் நிறைய பேர் பொங்கி வடிஞ்சிட்டாங்க.
ஆமாம், ஜாம்பவான்கள்லாம் இருக்காங்க. என்னன்னா நீங்கள் போலீஸோட நீங்கள் வந்து மோதல் போக்கை கடைபிடிக்கிறதுன்னே இவங்க வந்து ஆரம்பிக்கிறது. திரைப்படங்களில் ஒரு நாள் ஹீரோ மாதிரி ஒருத்தன் பேசுவான் இல்லையா, ரோட்டில் நின்றுக்கிட்டு ஏய் நான் வந்து ரவுடி அப்படி இப்படின்னு சொல்லி சவால் விடுவானுங்க இல்லையா, அந்த மாதிரி இவனுங்க வேஷம் வேஷம் கட்டுறானுங்க. இந்த வேஷம்லாம் என்னென்னா குறைஞ்சது ஒரு ரெண்டு வாரம் அல்லது மூணு வாரம் தான் நீடிக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நம்ம உங்களுக்கு நல்லாவே தெரியும், இன்ஸ்பெக்டர், அதுக்கடுத்து வந்து டிஎஸ்பி அல்லது சிட்டி மாதிரி இருக்கவங்க அசிஸ்டன்ட் கமிஷனர், அதுக்கு மேலே டெப்டி கமிஷனரு, அதுக்கு மேலே நீங்கள் வந்து ஜாயின்ட் கமிஷனரு, அடுத்தது அடிஷனல் கமிஷனரு, அடுத்தது கமிஷனரு.
ஜாயின்ட் கமிஷனர்.
இவங்க எல்லாமே வந்து படிப்படியாக கீழே இருந்து தான் செய்தியாளர்கள் எல்லாம் பார்த்துட்டு வருவாங்க. அந்த ஒரு நீங்கள் உங்கள் பத்திரிக்கை பேரை சொன்னீங்கன்னாவே தெரிஞ்சிடும், இது மிரட்டல் பாணி பத்திரிகையா, உண்மையான செய்தியை வெளியிடுற பத்திரிகையா. பத்திரிக்கை வந்து மேலே அவங்களுக்கு வெறுப்பு இருந்தால் கூட பழகிற ரிப்போர்ட்டரோட அவங்க என்ன சொல்லுவாங்க, ஏங்க உங்கள் நிறுவனம் தான் வந்து கொஞ்சம் வந்து கட்டுக்கதையெல்லாம் எழுது, நீங்கள் நல்லவர் தான், நீங்கள் என்ன பண்ணுவீங்க, இந்த மாதிரி உறவு.
அப்படியே நம்மளும் அப்படி ஒரு தவறான நியூஸை போட்டுட்டாலும், அந்த ஒரு ஒரு மேனேஜ்மெண்ட் சைடில் ஏதோ ஒரு விஷயம் போட்டுட்டாலும், ஆனால் நட்பு வந்து எந்த ரீதியிலும் இருக்காது. ஆனால் சில பேர்கிட்ட மோதி இருக்கும். இப்போ பேர் சொல்ல விரும்பல, நிறைய பேர் ரிட்டையர்ட் ஆகிட்டாங்க, இப்போ ஸ்பாட்டில் இருக்காங்க. அந்த மோதல் போக்கு இருக்கும். அந்த ரெண்டு நாள் மிஞ்சி போனால் ரெண்டு ப்ரெஸ் மீட்டில் நம்ம கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லாமல் இருப்பாங்க. அப்புறம் நீயா நானான்ற போட்டி இருக்கும். நம்ம ரெண்டு நியூஸ் ஆச்சாலும் அவங்களும் காம்ப்ரமைஸ் வருவாங்க. அப்புறம் எல்லாருமே ஒயிட் ஃபிளாக் தான். ஆனால் அந்த மோதல் போக்கு, ஏய் நான் யார் தெரியுமா, நீங்கள்லாம் பொறுக்கியா அப்படி இப்படின்னு தௌலத்து காட்ட ஆரம்பிச்சா உடனே வந்து போலீஸ் சொம்புன்னு நினைச்சாலும் போலீஸுக்கு அகேன்ஸ்டா எவ்வளவோ நியூஸ் போட்டிருக்கா தவறு செய்யும் பட்சத்தில். ஆனா தவறு செய்யாத பட்சத்தில் வந்து எல்லாத்தையும் சகட்டு மேனிக்கு இஷ்டத்துக்கு பேசுறது எப்படி? முதல்ல பத்திரிகையில கிரைம் ரிப்போர்ட்டிங் அதெல்லாம் விட்டுருங்க. பத்திரிகை தர்மம்னு ஒன்று இருக்கு. நம்ம வந்து யார் மேல வேணா குற்றச்சாட்டு வைக்கலாம். ஆனா அந்த குற்றச்சாட்டுக்கு ஆதாரம் இருக்கும். ஆதாரம் இருக்கு, சோர்ஸ் இருக்குன்னு வடை சுட்டுட்டு இருந்தா எப்படி?
இப்போ நாம் இன்றைக்கி எல்லாருமே போலீஸை டார்கெட் பண்ணுறாங்க. என்னென்னா போலீஸை வந்து பற்றி தரக்குறைவாக விமர்சனம் பண்ணுறது, அவங்களுடைய பர்சனல் லைஃப்பில் போய் வந்து இவங்க வந்து இப்படி அப்படின்னா, ரெண்டாவது என்னதான் நீங்கள் வந்து உங்களுக்கு ஊடகம், கருத்து சுதந்திரம், ஊடகம்னு விடுங்க, ஊடகத்தை தாண்டி இன்றைக்கி மித்தவங்களுக்கு ஆதரவாக பேசுகிறவங்கலாம் என்ன சொல்கிறாங்கன்னா கருத்து சுதந்திரத்தை காப்பாற்றணும் அப்படின்றாங்க. இதே உதாரணம் எனக்கு பத்து பாஞ்சு வருஷத்துக்கு முன்னால் இதே வீடு காலி பண்ணுற பிரச்சனையில் இருந்துச்சு. நான் வந்து அன்றைக்கி பெரம்பூரில் இருந்தேன்.
ம்
அப்போ வந்து கமிஷனர் நம்ம சேகர் சார்,
ம் தெரியும் தெரியும்.
ஹைகோர்ட்டில் ஒரு பெரும் அடிதடி நடந்துச்சுல்ல, அப்போ இருந்த கமிஷனர் சார், அவர் வந்து டெப்டி கமிஷனர் டிராஃபிக்கில் இருக்கும்போது, நான் சொல்கிறது ரெண்டாயிரத்தில், இருபது வருஷம் இருபத்தி நாலு வருஷத்துக்கு முன்னால் அவர் எனக்கு நல்ல பழக்கம்.
ஆமா,
நல்ல பழக்கம்னா எல்லாம் கமிஷனர்ஸில் பார்க்கறதுல தான். அப்போ வந்து ரெண்டாயிரத்தி எட்டில் எனக்கு பிரச்சனை வருது. சரின்னு அப்போ கமிஷனராக இருக்கும்போது நான் போய் அவர்கிட்ட சொல்கிறேன். அப்போ கூட எனக்கு பயம், நம்ம வந்து அவருடைய அதிகாரத்தை தவறாக பயன்படுத்திக்கூடாதுன்னு கமிஷனர்ஸில் இருக்கிற எல்லாம் நம்ம ரிப்போர்ட்டர்ஸ்லாம் கூட்டிகிட்டு, எப்போ என்னுடைய பிரச்சனை இது நியாயமான பிரச்சனை, நான் மட்டும் போய் சொன்னால் சார்கிட்ட சொன்னால் நான் ஏதோ இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுற மாதிரி நினைப்பார்.
ஒரு நாலஞ்சு பேர் சேர்ந்து சொன்னா ஒரு
ஆமாம், ஒரு நியாயமான கோரிக்கையாக வாங்கப்பான்னு எல்லாம் பேசிகிட்டு இருக்கோம். எல்லாம் அவர் கேட்டுக்கிட்டாரு. கேட்டு அவர் வந்து பெரவள்ளூர் ஏசிக்கு ஃபோன் பண்ணுறாரு. அவரும் எனக்கு வந்து நல்ல பழக்கம். ஏன்னா ஊருக்கு நான் பணியெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு போகும்போது நான் அவரை சாரை பார்த்துட்டு தான் போவேன். அவர்கிட்டையும் நம்ம வந்து நம்ம இன்ஃப்ளூயன்ஸை காட்டியிருக்கலாம். ஆனால் நம்ம கமிஷனர் மூலமாக சொல்கிறோம். அவர் என்ன தெரியுமா சொல்கிறாரு, எல்லாம் சொல்லிட்டு வீட்டு உரிமையாளர் கூப்பிடுங்க, இவருடைய தரப்பும் கேளுங்க, எது நியாயமாக இருக்கோ அதன்படி நடவடிக்கை எடுக்கணும். ரெண்டு பேருடைய தரப்பும் நியாயத்தை கேட்டு நீ நடவடிக்கை எடுக்கணும். கமிஷனர் ஃபோன் பண்ணி சொல்லிட்டாருன்ட்டு நீ ரிப்போர்ட்டருக்கு சாதகமாக நடந்துக்கூடாதுன்னு சொல்றாரு. இப்படிப்பட்ட நம்ம ஆஃபீஸரோட பழகிட்டு வந்ததுனால நம்ம என்ன நினைக்கிறோம், ஸோ நம்மளுடைய அதிகாரம் என்ன, நம்மளுடைய உரிமை என்ன, நம்ம எவ்வளோ சலுகை பயன்படுத்திக்கலாம்னு. கமிஷனர் சார்ட்டையும் நம்ம போய் எந்த உதவியும் பர்சனலாக கேட்டதில்லை. ஆனால் இன்னைக்கு மிரட்டுறவன் அத்தனை பேர் என்ன பண்ணுறான்னா, ஒரு அதிகாரியை மிரட்டுறான், அதை வச்சுட்டு இன்னொரு அதிகாரிகிட்ட போய் சலுகை கேட்டுக்கிறான்.
இல்ல, நான் என்ன சொல்றேன்னா, ஒரு அதிகாரியா மிரட்டுறா, ஓகே, அடிஷனல் கமிஷனர் ஸ்ட்ரைட்டாவே சொல்றேன், அருணை வந்து டார்கெட் பண்றாங்க. அவர் நல்லவர் கெட்டவர் ஜட்ஜ் பண்றதுக்கு நீ யாரு முதல்ல?
இல்லை, நீங்கள் அந்த நீங்கள் யாரை சொல்கிறீங்கன்னு எனக்கும் தெரியுது. பேசுகிற வார்த்தை இல்லை இல்லை பே பேசுகிற வார்த்தை ரொம்ப மோசம்.
அது பேர் சொல்ற அளவுக்குலாம் ஒன்றும் பெருசா கிடையாது.
அவன் இவன் ஒரு ஏதாவது நான் உங்களுக்கு சொல்கிறேன், சின்ன குழந்தைய நீங்கள் வீட்டில் டே இங்கே வாடானா ஏன் எனக்கு பேர் இல்லையான்னு கேட்குதுங்க இல்லைங்களா? நம்ம வீட்டில் நம்ம உறவு அக்கா பையனோ அல்லது அண்ணன் பையனோ அல்லது நம்ம உறவு குழந்தைங்களோ வரும்போது தம்பி வானா நம்மளை வந்து மரியாதையாக பார்க்குறான். டே இங்கே வானா, ஏன் எனக்கு பேர் இல்லையா, நீ பேர் சொல்லி கூப்பிட மாட்டியான்னு. அப்போ ஒரு அதிகாரி ஐபிஎஸ் படிச்சுட்டு ப்ரொமோஷன் ஆகி ஒரு அடிஷ்னல் டிஜிபியாக வராருன்னா அவர் எத்தனை ஆண்டுகள் பணிபுரிஞ்சிருக்கணும். இந்த மாதிரி இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபத்தஞ்சு ஆண்டுகளாக மீடியா வந்து மிக மிக பவர்ஃபுல்லாகிடுச்சு. என்ன காரணம்னா, பிரிண்ட் மீடியா இருந்ததுக்கு போக நிறைய வந்து டிவி சேனல் வந்துருச்சு. நீங்கள் தாலுக்கு அளவில் இருந்து இன்னைக்கு நம்மளால் செய்தியை விரைவாக சேகரிக்க முடியுதுன்னா என்னென்னா, எல்லா ஊர்லேயும் ரிப்போர்ட்டர் இருக்காங்க. அப்போ ஒரு அதிகாரி செய்கிற தவறுகளை எவ்வளவோ சொல்லியிருக்கோம், நம்ம செஞ்சுருக்கோம். ஒரு அதிகாரி நீங்கள் ஆத்தூரில் பார்த்தீங்கன்னா, சேலம் மாவட்டம் ஆத்தூரில் ஒரு எஸ்பி வந்து ஆத்தூருக்கு காரில் வராரு, அங்கே ஒரு இன்ஸ்பெக்டர், உமன் இன்ஸ்பெக்டர் காரோட போகிறாங்க அப்படிங்கிறது செய்தியாச்சு. அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு சிறப்பு டிஜிபி ராஜேஷ் தாஸ் ஒரு எஸ்பியோட இருந்தது.
ராஜேஷ் தாஸ்
இன்னைக்கு வந்து நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து தண்டனை. மீடியா வந்து யாருக்குமே சப்போர்ட் இல்லை.
அது மட்டும் இல்லை, ஒரு ராயபுரத்தில் இப்போ நான் சொல்றேன், காக்கி உடையில் காம பிசாசுன்னு நான் நியூஸ் அடிச்சிருக்கேன்.
ஆமாம், நாம பண்ணோம், நாம news பண்ணோம், அது நல்லா வைரலாக வேற போச்சு.
ஒரு இன்ஸ்பெக்டர் வந்து news பண்ணான், அது அந்த வைரல.
ம், ஆமாம்,
அப்புறம் திருச்சியில் ஒரு மேட்டர் நடந்தது. இதுக்கப்புறம் இன்னொரு விஷயம், லஞ்சத்தில் மஞ்சள் குளிக்கும் காக்கிக்குன்ற பேர்ல அப்போ வந்து திருப்பதி வந்து டிஜியா இருக்கிறாரு. அப்போ இதில் நம்ம கூட இருக்கிற நண்டு சிண்டுங்க, சார் இந்த மாதிரி அனுப்புகிறான் சார், நான் ஏற்கனவே அவருக்கு அனுப்பிச்சு வச்சிட்டேன். சி தவறான செய்திகள், தவறான விஷயங்கள் நடக்கும்போது அதை சுட்டி காட்டுறது, அதுக்குன்னு ஒரு ஸ்டாண்டர்டும் ஒரு எத்திக்ஸும் ஜேர்னலிசம் ப்ரொஃபஷனும் ஒன்று இருக்கு. அதை விட்டுட்டு நீ பெரிய ஆளா நான் பெரிய ஆளா, நான் உன்னை விட்டுருவேன், உன் யூனிஃபார்மை கழட்டுருவேன்றது அளவுக்கெல்லாம் வருத்தம் இல்லைல்ல.
இல்லை, நீங்கள் படிப்படியாக வரணுங்க. நீங்கள் ஊடகவியலாளர் அப்படிங்கிறத எடுத்த உடனே என்னிட எழுதுறதுக்கு இன்றைக்கி தான் வந்து டாட் காம் மாதிரி நிறையா வந்துருச்சு இல்லையா? அதே மாதிரி பேசுகிறதுக்கு யூடியூப் மாதிரி வந்துருச்சு. இந்த யாருன்னே தெரியல, டக்குன்னு உட்காடுறான், போலீஸ் கமிஷனரை பற்றி பேசுகிறான், டிஜிபியை பற்றி பேசுகிறான், சிஎம்ஐ பற்றி பேசுகிறான், அமைச்சர்களை பற்றி பேசுகிறான். தகவல்கள் நிறையா வருங்க, அதை நீங்கள் வெரிஃபை பண்ணணும். இப்போ நமக்கு ஒரு தகவல் வருதுன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? டக்குன்னு இன்னொரு ஆஃபீஸர்கிட்ட சார் இப்படி இருக்குது இந்த தகவல் உண்மையான்னு நம்ம கேட்போம்.
இல்லை கேட்டுதான் ஆகணும்.
ஆகணும். ஏன்னா ஒரு தகவலை நீங்கள் நாங்கள் நீங்கள் ஆயிரம் பேரை வாழ்த்திடலாங்க, ஒரு அதிகாரியை நீங்கள் தவறு தரக்குறைவாக விமர்சனம் பண்ணிட்டீங்கன்னா அது ஒட்டுமொத்த அந்த காவல்துறையை பாதிக்குங்கிறது தான் நமக்கு சொல்லிக் கொடுத்த பாடம். நீங்கள் நம்ம எல்லா தமிழ் மீடியா, தினத்தந்தி, தினமலர், தினகரன், இந்த மாதிரி தினமணி எல்லா பத்திரிகைகளையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா, நான் குறிப்பாக கிரைம் மட்டும் சொல்கிறேன், காவல்துறை தொடர்பான செய்தி மட்டும், ஒரு செய்தியை எழுதி அது நாளை காலையில் வரும்போது அது பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தணும். டே அப்பா சரியாக சொல்லியிருக்காங்க, உடனே அன்னைக்கு காலையில் அந்த செய்தி வந்த உடனே உடனடியாக அதுக்கு ஆக்ஷன் எடுத்து உடனே கூப்பிட்டு அந்த நிறுவனத்துக்கு பேசுவாங்க. போலீஸ் ஆஃபீஸர் இருந்தே பேசுவாங்க, உங்களுக்கு தெரியும். கமிஷன் ஆஃபீஸர்லேருந்து பிஆர்ஓ நிறைய பேர் பேசுவாங்க. சார் நீங்கள் நேற்று இந்த செய்தி போட்டீங்க, இன்னைக்கு வந்து காவல்துறை இந்த மாதிரி நடவடிக்கை எடுத்திருக்கு, நீங்கள் இதை வந்து அப்டேட் கொடுங்க அப்படிம்பாங்க.
இந்த அப்டேட் கொடுங்க,
ஆனால் இன்னைக்கு என்னன்னா அருண் சாரை பேசுறது, சிட்டி கமிஷனரை பேசுறது, டிஜி பேசுறது,
டிஜியை பேசுறது, டிஜிபிக்கும் இன்னொரு ஆபீசருக்கும் சிண்டு மூட்டி வருது, இதை சீண்டி விடுறது ஒரு ஆபீசர் தான்.
அதாங்க ஒன் டு ஒன் பேசுகிறாங்க. இப்போ வந்து டிஜிபி ச shankar jiwal இருக்கார், அவரும் அடிஷனல் டிஜிபி அருண் பேசுகிறாருன்னு வச்சுக்காங்க. ஒன் டு ஒன் பேசுகிற விஷயம் எப்படிங்க இன்னொரு ஆளுக்கு தெரியும்? அருண் சார் வந்து வெளியே சொல்லுவாரா? அதே மாதிரி டிஜிபி ஃபோன் பண்ணி இந்த மாதிரி நாங்கள் விவா ஒரு செய்தியை பேசணும் அப்படின்னு அவர்கிட்ட சொல்ல போகிறாரா? ஆனால் சோர்ஸு சோர்ஸு ஏன்னா கதவு கதவு ஃபேனு கம்ப்யூட்டர் இல்லாமல் உனக்கு சோர்ஸு, டீ கொடுக்குறவங்களாம் உனக்கு சோர்ஸா?
என்னடா சோர்ஸ் சோர்ஸ்ன்னு
இது வந்து முழுக்க
உதயநிதி வீட்டுல பேசினாலும் அது சோர்ஸ், ஸ்டாலின் முதல்வர் வீட்டுல பேசினாலும் சோர்ஸ். என்னடா சோர்ஸ் சோர்ஸ், என்ன இந்த சோர்ஸ்?
இல்லை. எனக்கு நான் கிட்டத்தட்ட முப்பது முப்பத்தஞ்சு வருஷமா இருக்கேன்.
எனக்கு ஒரே கன்ஃபியூஷன் ஆகுது.
நான் நீங்கள் இல்லை இல்லை என்னோட நான் என்னுடைய அனுபவத்தில் சொல்ல வரல.
நீங்கெல்லாம் என்னோட சீனியர்.
இவர் தராசு ஷியாம டிஜிபி துறையை பற்றிலாம் நியூஸை போட்டு அதுக்காக அவர் உழைச்ச உழைப்புலாம் இருக்கு இல்லையா? இன்றைக்கெல்லாம் நிறைய எக்யூப்மெண்ட்ஸ் வந்துருச்சு, மைக் கீக்கெல்லாம் வச்சுக்கிட்டு. ஆனால் அவர் வந்து சீஃப் செக்ரட்டரி ரூம்லேயும் ஹோம் செக்ரட்டரி ரூம்லேயும் போய் உக்காந்து, எப்போ நான் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னால் சொல்கிறேன், அவ்வளோ ஆதாரமாக டேப் ரெக்கார்டு வச்சுக்கிட்டு அவர் நியூஸ் போட்டார். அப்போ இந்த மாதிரி ஒரு சேலஞ்ச் இருந்து செய்ய நம்ம பாராட்டுவோம். வீரதீர செயல் பண்ணீங்க நீங்கள், இது வந்து ஊடகத்துக்கு தான் பெருமை தான். எங்கே தவறு நடந்தாலும் காற்று புகாத இடத்துல ஊடகம் போகும்னு நமக்கு ஒரு பேர் இருக்குங்க. அதெல்லாம் பாராட்டப்பட வேண்டிய விஷயம்தான். எனக்கு எனக்கு அதை அந்த ஒரு தகவலை கேட்ட உடனே அதிர்ச்சி ஆயிடுச்சு.
காலையில் அவனுடைய சிண்டு ஒருத்தர் கிருஷ்ணகிரியில் அரெஸ்ட் ஆகுறாரு.
ம்
அரெஸ்ட் ஆன உடனே இவன் பேசுகிறான். பேசிட்டு என்ன தெரியும் சொல்கிறான், அந்த செய்தி வந்த உடனே ஆறு ஏழு எஸ்பி என்கிட்ட பேசுனாங்கன்றான். டேய், ஐபிஎஸ் ஆஃபீஸருக்கெல்லாம் வேற வேலையே இல்லையாடா, ஏன்டா இவ்வளோ பொய்? சரி, ஆறு ஏழு ஐபிஎஸ் பேசுனாங்கன்றல.
ஏஆர் கான்ஸ்டபிளும் பேசுவான். அப்புறம் இன்னொன்று அந்த முக்கியமான விஷயம், சரி அதிகாரிகள்லாம் ஏஆர் கான்ஸ்டபிள்லாம் வந்து படிச்சுட்டு வந்திருக்கிறாரு, ஐபிஎஸ் அதிகாரினா திமிரு வந்திருக்குன்னா பஸ் அவங்கவுங்க லெவலில் அவங்கவுங்க படிச்சுட்டு வந்திருக்காங்க. இவனுங்க பெட்ரோல் திருடுறதெல்லாம் யாரும் சொல்றது இல்லையா? இப்போ அதிகாரிகள் வீட்டில் வேலை செய்கிறாங்க, அவங்களுக்கு மனுஷன் இல்லை, அவங்கள கூப்பிட்டு வெளியில் ஸ்டேஷனில் வேலைக்கு விட சொல்லுங்க. வேலையில் ஸ்டேஷனில் அவங்க வேலை செஞ்சுட்டாங்கன்னா நம்ம நம்ம போய் பதில் சொல்லலாம் பஸ்.
இல்லை நீங்கள்
இது வந்து ப்ராக்டிக்கல். ஆனால் என்னன்னா இவங்க கஷ்டப்படுறாங்க, அதிகாரிகள்லாம் ஒரு இந்த பணக்காரன் ஏழைன்ற ஒரு ஃபேக்டை பிரிக்கிற மாதிரி இவங்கெல்லாம் வந்து ஒரு மோனோபோலியான ஒரு பெரிய மைண்ட் செட்டில் இருக்கிறவங்க, இவங்கெல்லாம் பாவப்பட்டவங்க, வெயிலில் நிற்கிறாங்க. பஸ் எது படிச்சிங்களோ அது அதுக்கேற்ற வேலை தான் கிடைக்கும். வெயிலில் நிற்கிறது செக்யூரிட்டி வேலை தானே, செக்யூரிட்டி ஜாப் தானே பார்க்குறோம். ஒரு பிரைம் மினிஸ்டர் வரும்போது இத்தனை வருஷமா வாட்ஸ்அப் இல்லாத போது நின்று பார்த்தவங்க தானே. இப்போ எல்லாம் வந்து நாங்கள் வெயிலில் நிற்கிறோம். இப்போ அவ இன்னொரு விஷயம், இப்போ இந்த நேரத்தில் வந்து நம்ம கமிஷனருக்கு வந்து thank பண்ணோம், ஒரு பாராட்டிடலாம். நம்ம சென்னை கமிஷனர் ராத்தோட் அவருக்கு என்ன பண்ணியிருக்காருன்னா, இந்த போலீஸ்லாம் வந்துட்டு இப்போ அஜித் வந்து ஓட்டு போட போகும்போது ஓடி போய் ஒரு இன்ஸ்பெக்டர் வந்து ஃபோட்டோ எடுக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம்
இன்னொன்று செலிபிரிட்டிஸை வந்து இன்னொன்று அது மட்டும் இல்லை, ஒரு செலிபிரிட்டிஸோ ஒரு அரசியல் தலைவரோ யாராவது இறந்துருக்கும் போது இவங்க ரசிகர்களை விட இவங்க முன்னாடி போய் அந்த ஃபோட்டோவுக்கு நிற்கிறாங்க.
ஆமாம் ஆமாம் முன்னாடி
அது வந்து இனிமேல் எடுக்கக்கூடாதுன்னா. அதே மாதிரி இன்னொரு ரெக்வஸ்ட்டு, யூனிஃபார்ம் யாராவது ஸ்டேஷனுக்கு முன்னாடி வந்து டிக்டாக்கோ இல்லை வேற ஏதாவது பண்ணால் அரெஸ்ட் பண்ணீங்க, ஆனால் உங்கள் யூனிஃபார்ம் போட்டுக்கிட்டு இருக்கிற எல்லாரும் என்ன ஸ்ட்ரெஸ்ன்னு சொல்லிட்டு ஸ்டேஷனுக்குள்ளேயே உட்காந்து டிக்டாக் பண்றாங்க. இருக்கிற எல்லா பாப்புலர் டைலாக்கு. இப்போ இவங்க பொதுமக்கள் மத்தியில போனாங்கன்னா போலீஸுக்கு என்ன மரியாதை இருக்கும்? அவங்களுக்கு கொஞ்சம் கிளாஸ் எடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும்.
அதான் நீங்கள் சொல்கிற இது பாயிண்ட் நல்ல பாயிண்ட் தான். நீங்கள் கமிஷனர் வந்து அவர் வந்து கரெக்டாக தான் ஆக்ஷன்லாம் எடுத்துகிட்டு இருக்கார். நம்ம இப்போ என்ன பொதுவாக நம்ம சொல்ல வேண்டிய விஷயம் இருக்கு என்னென்னா, இப்போ கமிஷனரு ஏதோ ஒரு கோபத்தில் மீட்டிங்கில் பேசுகிறாருன்னு வச்சுக்கோங்க. அவர் வந்து சட்டம் ஒழுங்கை பற்றி, ஏன்னா யாருக்கு பிரச்சனை வந்தாலும் அது அரசுக்கும் காவல்துறைக்கும் தான். அவர் ஏதோ கோபமாக ஒரு வார்த்தை சொல்கிறாருன்னா அதனால் பாதிக்கப்படுற இன்ஸ்பெக்டர் என்ன பண்ணுறாங்கன்னா, அல்லது இன்ஸ்பெக்டரோ அல்லது யாரோ ஒருத்தர் வந்து உடனே யாராவது ஒரு அவருக்கு தெரிஞ்ச இந்த மாதிரி யூடியூப்காரனுக்கு ஃபோன் பண்ணி அவர் வந்து நாலு வார்த்தை தான் சொல்லுவார். அதை கேட்குறவன் என்ன பண்ணுறது, கமிஷனரை பற்றி நம்ம வந்து தப்பாக போட்டோம்னா வேறு யாருக்கிட்ட இருந்தாலும் நமக்கு ஏதாவது ஒரு ஆதாயம் கிடைக்கும்ல.
அவருக்கு அந்த இடத்துக்கு வர முடியாதவங்க உடனே அவங்களுக்கு சோர்ஸா மாறுவாங்க.
ஆமாம் ஆமாம், சோர்ஸாக மாறுறது இது வந்து மிகப்பெரிய தப்பு.
சோர்ஸ் மட்டும் இல்லை, சோர்ஸுக்கான பணம் கொடுத்து லேப்டாப் ஆரம்பத்தில் லேப்டாப் வாங்கி கொடுத்து எல்லா ஹெல்ப் பண்ணி, உண்மையிலேயே சொல்ல ஜார்ஜ் இருக்கும்போது அவர் ஒரு கோட்டை மாதிரி ஆண்டார். ஒவ்வொரு கமிஷனர் ஒவ்வொரு ரேஞ்சில் மாற்றாங்க. ஒரு இவருக்கு பிடிச்ச கமிஷனர்னா இவர் நல்லவர், அவர்கிட்ட அதை சொல்றதுக்கு ரிப்போர்ட்டர் நமக்கு என்ன தகுதி இருக்கு?
இல்லை இல்லை வேலையே கிடையாதுங்க.
நமக்கு அந்த வேலையே இல்லையே.
தனி மனித விமர்சனம் பண்ணவே கூடாதுங்க.
ஆ
ரெண்டாவது, பொதுமக்களுக்கும் காவல்துறைக்கும் இடையே ஏதாவது முரண்பாடுகள் இருந்தால் அதை செய்தியாக்கலாம். அதே மாதிரி நிறைய என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த குற்ற வழக்குகள்லாம் வந்து அப்படியே வந்து நிலுவையில் இருக்குது. யாராவது ஒருத்தன் யூடியூப்பில் ஒன்று போட்டால் உடனே காவல்துறை போய் தேடி போய் அரெஸ்ட் பண்ணிடுது. குற்ற வழக்குங்கிறது பதிவாகிறது எப்படி, ஆவணங்களை திரட்டுறது எப்படி? குற்ற வழக்கு எனக்கு வந்து ஒரு அஞ்சு லட்ச ரூபாய் வரல, என்ன இவர் ஏமாத்திட்டாரு, இல்லது இந்த மாதிரி வந்து சீட்டு போட்டோம் பணம் வரல. நான் என்ன சொல்கிறேன், இவங்களுடைய பின்னணி எல்லாம் தெரிஞ்சு அவங்களுடைய வங்கி கணக்கு எல்லாம் ஆய்வு பண்ணுற அந்த ப்ராசஸ் இருக்குல்ல, அதெல்லாம் எடுத்தேன் கவிழ்த்தேன்னு பண்ண முடியாது. காவல்துறை ஒரு ஸ்டெப்பு முன்னால் வந்துச்சுன்னா பாதிக்கப்படுறவனோ அல்லது யார் ஏமாத்துறானோ அவன் நேராக என்ன பண்ணுறான், நாலஞ்சு அட்வொகேட்டை கூட்டிகிட்டு தான் ஸ்டேஷனுக்கே வரான். அதை வந்து எளிதாக கையாள முடியாது, அது சட்ட நுணுக்கத்தோட கையாள வேண்டியது. ஆனால் இவனுக்கு உடனே வந்து நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் தொடர்ந்து ஊடகத்தில் இயங்கிக்கிட்டு இருக்கீங்க அல்லது பொது நலன் கருதி நீங்கள் வந்து செயல்படுறீங்க அப்படின்னா நீங்கள் யூடியூப்பில் கருத்து சொல்லலாம். ஒரே ஒரு உங்களுடைய யூடியூப் வீடியோ வீடியோ எல்லாத்தையும் பார்த்தா ஒரே அஜெண்டா என்னன்னா போலீஸ்காரர் திட்டுறது. எதுக்காக போலீஸ் திட்டுறீங்க, போலீஸ்காரர் திட்டுறாங்க, ஒரு ஆஃபீஸர் திட்டுறாங்கன்னா யாரோ ஒருத்தன் பணம் கொடுக்குறான், அந்த பணத்தை வாங்கிக்கிட்டு இவன் சொல்றான்.
கொடுக்குறவனும் ஒரு ஐபிஎஸ் அதிகாரி தான்.
ஆமாம், நான் என்ன சொல்கிறேன், ஒரு செட்டப்பை உருவாக்குறதுக்கு நீங்கள் இப்போ யூ யூடியூப்னா ஒரு ஸ்டூடியோ ஒரு ஆஃபீஸை போட்டு ரெடி பண்ணுறதுக்கு ஆறு மாதம் ஆகுது. நீ நான் நினச்சா காலையில் போடுற சிஇஓன்ட்ட கார்பரேட்டில் அவன் பல கோடி ரூபாய் செலவு பண்ணி தான் அவன் சீஃப் எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸராக வரான். நீ வந்து ம முத நாள் நைட்டு அனௌன்ஸ் பண்ணுற, மறுநாள் காலையில் பார்த்தா ஒரு சிஇஓ டக்குன்னு ஒரு பெரிய ஸ்டார் ஹோட்டலில் மீட்டிங் நடத்துகிற, அங்கே வந்து பல லட்சம் ரூபாய் செலவு செய்கிற, ஏது உனக்கு இவ்வளோ காசு, யார் உனக்கு பணம் கொடுத்தது? ஓம்ப ஆமாம், நீ என்ன செலவு செஞ்சியோ அதை வந்து பப்ளிக் நீ பேசுப்பா, நியாயமான ஆள் தானே, அதை வந்து வெளிப்படையாக பேசு.
நாங்க வேலை வாங்கி தரோம்ல.
உன் பேங்க் அக்கௌண்ட் இருக்குல்ல, அதெல்லாம் எடுத்து வரவு செலவு காட்டு. பெரிய நியாயவான் தானே நீ, இந்த நாட்டை திருத்த வந்தவன் தானே நீ. காவல்துறையை விட, ஐஏஎஸ் அதிகாரியை விட, அரசியல்வாதிகளை விட நீ எவ்வளோ பெரிய தங்கமான ஆள். நீ ஓப்பனாக சொல்லு. இப்போ அங்கேருந்து ரெண்டு மூணு பேர் கலந்துக்கிட்டாங்கல்ல, அவன் அவனுக்கெல்லாம் மாதம் எவ்வளோ சம்பளம் கொடுத்த, ஒரு ஸ்டார் ஹோட்டலில் விருந்து வைக்கிற, அதனுடைய பில்லு போடு, நாங்கள் இருபது பேர் சாப்பிட்டேன்னு குறைஞ்சது பத்தாயிரம் ரூபாய்க்கு மேலே ஆகும் இல்லையா? அந்த பில்லை காட்டு, என்ன சாப்பிட்டீங்கன்னு சொல்லுங்க. நீங்கள்
இல்ல அது கூட நம்ம பர்சனல் நீ எப்படி சம்பாதிக்கிறியோ என்ன அதெல்லாம் விட்டுறலாம்.
இல்லை இல்லை பர்சனல் நம்ம வந்து
இப்போ ஒரு அதிகாரி அதிகாரின்னு இப்போ நம்ம வந்து அவருக்கு வந்து ஒன்று இந்த அதிகாரிக்கு சொம்படிக்கிறான் என்ன வேணா சொல்லிட்டு போட்டான். ஒரு அதிகாரியோ ஒரு அரசு அதிகாரியோ யாரையும் வந்து அவன் இவன் சகட்டு மேனிக்கு பேசுறதுக்கு பத்திரிகையாளர் முதல்ல யார் பத்திரிகையாளர் அதை சொல்லுங்க.
பத்திரிகையாளரே கிடையாதுங்க. நான் தான் திரும்ப திரும்ப சொல்கிறேனே, நீங்கள் பர்மிஷன் கொடுத்தீங்கன்னா இன்னொரு தகவலை கூட சொல்லுவேன்.
சொல்லுங்க.
இந்த மாதிரி வண்டு சிண்டுகளை வந்து போலீஸ் வந்து தயங்கவே கூடாது. நான் என்ன சொல்கிறேன், சமூக ஆர்வலர்கள் எவ்வளோ பேர் இருக்காங்க, அவங்கள மேலே வந்து இவங்க மேலாம் புகார் கொடுங்கன்னு சொல்லி வாங்கி வச்சு, நான் இதில் காவல்துறை வந்து சட்டத்துக்கு புறம்பா இதில் செயல்பட்டால் கூட பரவாயில்ல.
புகார் வாங்கி இம்மிடியட்டாக இவனுங்களெல்லாம் வந்து தூக்கி வச்சு முட்டிக்கு முட்டி தட்டணும், மறுபடியும் தலையெடுக்கவே கூடாது. நான் என்ன சொல்கிறேன்னா, உண்மையை நீங்கள் பேசுங்க, அதை யாருனாலும் பேசலாம், கருத்து சுதந்திரம் இருக்குது. யாராக இருந்தாலும் மரியாதையோட பேசணும். அது சாதாரண ஒரு கா நாம் என்ன சொல்கிறோம், காவலர் உங்களுடைய நண்பர் நம்ம போட்டவொடனே நம்ம என்ன சொல்கிறோம், ஏன் அந்த வார்த்தை வந்துச்சு சார், காவலர்கள்லாம் எங்களை மதிக்கிறது இல்லை, யார் போனாலும் ஸ்டேஷன்லாம் டே வா போடா அப்படின்னு நம்ம நாம் எதிர்பார்க்குறோம்ல மரியாதையை. அதே மாதிரி தானே காவல்துறையில் இருக்கவங்களும் மதி மரியாதையை எதிர்பார்ப்பாங்க. அவங்க இன்னும் சொல்லப்போனால் நாம் அந்த ஒரு செயலோட வெளியே வந்துடுறாங்க. நான் இப்போ பேசுகிறேன், பேட்டி முடிஞ்சு நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை பார்க்க போகிறோம். ஆனால் காவல்துறைங்கிறத அவங்க காலையிலிருந்து வந்து இரவு முறைக்கும் அவங்க சட்டம் ஒழுங்கு பல்வேறு பிரச்சனைகளை பார்க்குறாங்க. டிராஃபிக் பார்க்குறாங்க, கிரைம் பார்க்குறாங்க, சட்டம் ஒழுங்கு பிரச்சனையை பார்க்குறாங்க, பந்தோஸ் போகிறாங்க. இன்னும் சொல்ல போனால் சோசியல் சர்வீஸும் பண்ணுறாங்க. சில இடங்களில் பார்த்தீங்கன்னா குடிநீர்லாம் வைக்கிறாங்க. இந்த வெயிலுக்கெல்லாம் கோடை காலத்தில் வந்து மக்கள் பாதிக்கப்படுவாங்கன்னு சில ஸ்டேஷனு பக்கத்துலலாம் நீர்மோர் கொடுக்கறது. அதே மாதிரி
இல்லை, தவறு செய்கிற காவலர்கள் இருக்காங்க, காவல்துறை அதிகாரிகள் இருக்காங்க, பேசுங்க, எடுத்து வைங்க அதற்கான விஷயங்களை. ஆனால் ஒரு ஆதாரத்தோட வைக்கணும். ஆனால் மரியாதை இல்லாமல் யாரையும் பேசக்கூடாது.
அதான் நாமளும் சொல்கிறோம், திரும்ப திரும்ப ஒரு தகுதியோடு பேசணுங்க. அதாவது நீங்கள் ஒரு ஊடகவியலாளருங்கிறதுக்காக சொல்ல, ஒரு யூடியூபருங்கிறதுக்காக சொல்ல, பொது வெளிக்கு வந்துட்டா நீங்கள் வந்து என்ன பண்ணணும், எல்லாருக்கும் மரியாதை கொடுக்கணும். மரியாதை கொடுத்து தான் நீங்கள் வந்து குற்றச்சாட்டு சொல்லணும். அப்படின்லாம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு எவ்வளோ சீனியர் ரிப்போர்ட்டர்ஸ் இருக்காங்க, யாருனாலையும் பேசலாமே. நான் என்ன சொல்கிறேன், ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸரு
உனக்கு தெரிஞ்ச விஷயத்தோட பல விஷயம் தெரியும்.
எல்லாருக்குமே தெரியும். ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸரு காரில் போகிறாரு, டிரைவர் வந்து கவனக்குறைவாக ஏதாவது ஒன்று பண்ணுறாருன்னு வச்சுக்கோங்க. அப்போ அந்த ஐபிஎஸ் ஆஃபீஸர் கொஞ்சம் ஏப்பா ஒரு செல்லே வரும். மேக்ஸிமம் இந்த மாதிரி முக்கியமான வேலைகள் போகும்போது செல்லை எல்லாருமே ஆஃப் பண்ணி வச்சுட்டு போகணும்னு சொல்லுவாங்க. செல் வரும், இந்த மாதிரி கவனச்சிதறல்கள் இருக்கும். அப்போ கண்டிப்பாங்க உடனே அந்த டிரைவர் இறங்கி அவருக்கு தெரிஞ்ச நண்பர்கள் மூலமாக எவன் இந்த மாதிரி வம்புக்குனே அலையிறானுங்கல்ல யூடியூப்காரனுங்க, அவங்க கிட்ட கூப்பிட்டு இப்படி சொ அதாவது உண்மையை சொன்னால் கூட பரவாயில்ல, அந்த ஐபிஎஸ் ஆஃபீஸர் செய்யாத வேலையெல்லாம் சேர்த்து சொல்லிடுறது. இவர் இவருக்கு தான் சோர்ஸ் தானே நான் சொன்னேன், ஆறு ஏழு ஐபிஎஸ் ஆஃபீஸர் பேசணும்.
இல்லை, பர்சனல் ஸ்டோரியை பற்றி பேசுறதுக்கு யாருக்கும் உரிமை கிடையாதுல்ல.
அதாங்க ஒரு எஸ்ஐயோ அல்லது ஒரு ஏட்டோ பேசுகிறவங்களெல்லாம் அவங்களெல்லாம் வச்சுக்கிட்டு நாங்கள் ஐபிஎஸ் ஆஃபீஸர் எனக்கு சோர்ஸ் கொடுக்குறாருன்னு சொல்கிற ஆளுங்கிட்ட போய் நீங்கள் என்ன நியாயமாக நியாயம் தர்மம்லாம் எதிர்பார்க்க முடியும்? ஒரே ஒரு வழி இது என்னன்னா, இந்த மாதிரி புற்றீசல் மாதிரி உருவாகிற அந்த யூடியூபர்களை முளையிலேயே கிள்ளி எறியணும்னா என்ன பண்ணுன்னா இம்மிடியட் ஆக்ஷன் எடுத்து அவங்களுக்கு உரிய தண்டனை கொடுக்கணுங்கிறது தான் நம்முடைய கோரிக்கையாக இருக்குது.
ஓகே, உங்களோட பிஸியான ஷெடியூலில் யார் உண்மையான பத்திரிகையாளர்கள், கிரைம் ரிப்போர்ட்டிங் என்னன்ற விஷயம்லாம் இனிமேல் நம்ம வரப்போகிற எபிசோடில் பேசலான் இருக்கிறோம். அதற்கு உங்களுடைய ஒத்துழைப்பு தேவை. கண்டிப்பாக கொடுப்பீங்களா?
நன்றி நன்றி. நன்றி இருக்கு.
ஆ ஓகே, மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.